என்னங்க, நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம்?
நோ கவலை, ஆல்வேஸ் our favourite Ganga sweets இருக்கே. குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட். நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன். So no tension.
Ganga sweets, available across Chennai and Tiruvallur.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா புத பகவான் ஒரு நல்ல நிலையில இந்த ஆண்டு இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய வீடு மனை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த இரண்டாம் கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் கல்யாணத்தினுடைய யோகம், அதே போல திருமண யோகமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. திருமணம் ஆகாம இருந்து திருமணத்திற்கு பிறகு தொழில் ரீதியான முன்னேற்றங்களை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். பொருளாதார மேன்மையும் நல்லாவே தாங்க இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலை சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூட ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே வேண்டாம். இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சிறப்பான ஆண்டாகவே வீடு மனை சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கிறதாக, தாயார் வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபமாகவும், தொழில் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு சிறப்பான ஒரு நிலையை நோக்கி உங்களை முன்னேற்றி கொண்டு போகுங்கிற மாதிரியே இந்த புத்தாண்டு உங்களுக்கு இருக்கு. குரு பெயர்ச்சி, குரு மே மாதத்துக்கு பெயர்ச்சி ஆன பிறகு உங்களுடைய கூட்டாளிகள் யாராவது இப்ப கூட்டு பிசினஸ் பண்ணிருக்கோம்னா அந்த பிசினஸ் மூலியமாக சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கலாம். அதில் கவனமா இருக்கணும். தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்னால் ஒரு விரயமோ அதாவது தந்தை வழியில் ஒரு லாபமோ உங்களுக்கு உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க கடந்த 2 வருடமாக வீடு மனை சார்ந்த முயற்சிகள், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அது சார்ந்த முயற்சிகளில் ஒரு தடை இருந்திருந்தாலும் 2024 மே மாதத்திற்கு பிறகு வீடு மனை மற்றும் வண்டி வாகன யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்துல மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுதல் வேண்டும். ஆரோக்கியத்தில் மிதுன ராசிக்காரர்கள் மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நுரையீரல் பாதிப்பு அந்த மாதிரியான விஷயங்கள், சளி பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுல மாத்திரம் நீங்க கவனமா இருக்கணும். குளிர்ச்சியான விஷயங்களை இந்த ஆண்டுல தவிர்த்தல் நலம். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்கு சிறப்பான ஒரு புத்தாண்டு.